யோவான் நற்செய்தி அதிகாரம் பனிரண்டு நறுமண தைலம் பூசுதல் பாஸ்கா விழாவுக்கு ஆறு நாளுக்கு முன்பு இயேசு பிரித்தானியாவுக்கு சென்றார் அங்குதான் இயேசு லாசரை உயிர்த்தளைச் செய்தார் அங்கு அவருக்கு விருந்து அளிக்கப்பட்டது மார்த்தா உணவு பரிமாறினார் இயேசுவோடு பந்தியில் அமர்ந்திருந்தவர்களுடன் லாசரும் இருந்தார் மரியா இலாமிச்சை என்னும் கலப்பற்ற விலையுயர்ந்த நறுமண தைலம் ஏறக்குறைய முன்னூற்றி இருபது கிராம் கொண்டு வந்து இயேசுவின் காலடிகளில் பூசி அதனை தமது கூந்தலால் துடைத்தார் தைலத்தின் நறுமணம் வீடெங்கும் கமழ்ந்தது இயேசுவின் சீடருள் ஒருவனும் அவரை காட்டி கொடுக்க இருந்தவனுமான யூதாசு இஸ்காரிய இந்த தைலத்தை முன்னூறு தனாரியத்துக்கு விற்று அப்பணத்தை ஏழைகளுக்கு கூடாதா என்று கேட்டான் ஏழைகள் பால் கொண்டிருந்த அக்கறையினால் அல்ல மாறாக அவன் ஒரு திருடனாய் இருந்ததால் தான் இப்படி கேட்டான் பணப்பை அவனிடம் இருந்தது அதில் போடப்பட்ட பணத்திலிருந்து அவன் எடுத்துக்கொள்வதுண்டு அப்போது இயேசு மரியாவை தடுக்காதீர்கள் என் அடக்க நாளை முன்னிட்டு அவர் இதைச் செய்யட்டும் ஏழைகள் உங்களோடு என்றும் இருக்கிறார்கள் ஆனால் நான் உங்களோடு என்றும் இருக்கப் போவதில்லை என்றார் லாசரை கொலை செய்ய திட்டம் இயேசு அங்கு இருப்பதை அறிந்த யூதர்கள் பெருந்திரளாய் வந்தார்கள் அவர்கள் இயேசுவை முன்னிட்டு மட்டுமல்ல அவர் உயிர்த்தெழச் செய்திருந்த லாசரை காண்பதற்காகவும் வந்தார்கள் ஆதலால் தலைமை குருக்கள் லாசரையும் கொன்றுவிட திட்டமிட்டார்கள் ஏனெனில் லாசரின் காரணமாக யூதர்களிடமிருந்து பலர் விலகி இயேசுவிடம் நம்பிக்கை கொண்டனர் இயேசு வெற்றி ஆர்ப்பரிப்போடு எருசலேமில் நுழைதல் மறுநாள் திருவிழாவுக்கு பெருந்திரளாய் வந்திருந்த மக்கள் இயேசு எருசலேமுக்கு வருகிறார் என்று கேள்வியுற்று குருத்தோலைகளை பிடித்து கொண்டு அவருக்கு எதிர்கொண்டு போய் ஊசன்னா ஆண்டவரின் பெயரால் வருகிறவர் போற்றப்பெருக இஸ்ரேலின் அரசர் போற்றப்பெருக என்று சொல்லி ஆர்ப்பரித்தனர் இயேசு ஒரு கழுதை குட்டியை கண்டு அதன் மேல் ஏறி அமர்ந்தார் மகளே சியோன் அஞ்சாதே இதோ உன் அரசர் வருகிறார் கழுதை குட்டியின் மேல் ஏறி வருகிறார் என்று மறைநூலில் எழுதியுள்ளதற்கேற்ப அவர் இவ்வாறு செய்தார் அந்நேரத்தில் அவருடைய சீடர்கள் இச்செயல்களின் பொருளை புரிந்து கொள்ளவில்லை அவரை பற்றி மறைநூலில் எழுதப்பட்டிருந்தவாறே இவை அனைத்தும் நிகழ்ந்தன என்பது இயேசு மாட்சி பெற்ற பிறகே அவர்கள் நினைவுக்கு வந்தது இறந்து கல்லறையில் வைக்கப்பட்டிருந்த லாசரை இயேசு கூப்பிட்டு உயிர்த்தலச் செய்த அவரோடு இருந்த மக்கள் நடந்ததை குறித்து சான்று பகர்ந்தனர் இயேசு இந்த அரும் அடையாளத்தை செய்தார் என்று கேள்வியுற்றதால் மக்கள் திரளாய் அவரை எதிர்கொண்டு சென்றார்கள் இதைக் கண்ட பரிசேயர் பார்த்தீர்களா நம் திட்டம் எதுவும் பயனளிக்கவில்லை உலகமே அவன் பின்னே போய்விட்டது என்று தங்களிடையே பேசிக்கொண்டார்கள் கிரேக்கர் இயேசுவை காண விரும்புதல் வழிபாட்டுக்காக திருவிழாவுக்கு வந்தவருள் கிரேக்கர் சிலரும் இருந்தனர் இவர்கள் கலிலேயாவில் உள்ள பெத் ஊரைச் ஊரை சேர்ந்த பிலிப்பிடம் வந்து ஐயா இயேசுவை காண விரும்புகிறோம் என்று கேட்டுக்கொண்டார்கள் பிலிப்பு அந்திரையாவிடம் வந்து அது பற்றி சொன்னார் அந்திரையாவும் பிலிப்பும் இயேசுவிடம் சென்று அதை தெரிவித்தனர் இயேசு பார்த்து மானிட மகன் மாற்றி பெற வேண்டிய நேரம் வந்துவிட்டது கோதுமை மணி மண்ணில் விழுந்து மடியாவிட்டால் அது அப்படியே இருக்கும் அது மடிந்தால்தான் மிகுந்த விளைச்சலை அளிக்கும் என உறுதியாக உங்களுக்குச் சொல்கிறேன் தமக்கென்றே வாழ்வோர் தம் வாழ்வை இழந்து விடுவர் இவ்வுலகில் தம் வாழ்வை பொருட்டாக கருதாதோர் நிலை வாழ்வுக்கு தம்மை உரியவராக்குவர் எனக்கு தொண்டு செய்வோர் என்னை பின்பற்றும் நான் இருக்கும் இடத்தில் என் தொண்டரும் இருப்பர் எனக்கு தொண்டு செய்வோருக்கு தந்தை மதிப்பளிக்கிறார் என்றார் மானிட மகன் உயர்த்தப்பட வேண்டும் மேலும் இயேசு இப்போது என் உள்ளம் கலக்கமுற்றுள்ளது நான் என்ன சொல்வேன் தந்தையே இந்த நேரத்திலிருந்து என்னை காப்பாற்றும் என்பேனா இல்லை இதற்காகத்தானே இந்நேரம் வரை வாழ்ந்திருக்கிறேன் தந்தையே உன் பெயரை மாட்சிப்படுத்தும் என்றார் அப்போது வானிலிருந்து ஒரு குரல் மாட்சிப்படுத்தினேன் மீண்டும் மாட்சிப்படுத்துவேன் என்று ஒழித்தது அங்கு கூட்டமாய் நின்று கொண்டிருந்த மக்கள் அதை கேட்டு அது இடிமுழக்கம் என்றனர் வேறு சிலர் அது வானதூதர் ஒருவர் அவரோடு பேசிய பேச்சு என்றனர் பேசு அவர்களை பார்த்து இக்குரல் என் பொருட்டு அல்ல உங்கள் பொருட்டே ஒழித்தது இப்போதே இவ்வுலகு தீர்ப்புக்குள்ளாகிறது இவ்வுலகின் தலைவன் வெளியே துரத்தப்படுவான் நான் மண்ணிலிருந்து உயர்த்தப்படும் போது அனைவரையும் என் பால் ஈர்த்து கொள்வேன் என்றார் தாம் எவ்வாறு இறக்கப் போகிறார் என்பதை குறிப்பிட்டு இப்படி சொன்னார் மக்கள் கூட்டத்தினர் அவரை பார்த்து மெசியா என்றும் நிலைத்திருப்பார் என திருச்சட்ட நூலில் கூறியுள்ளதை நாங்கள் கேட்டிருக்கிறோம் அப்படி இருக்க மானிட மகன் உயர்த்தப்பட வேண்டும் என நீர் எப்படிச் சொல்லலாம் யார் இந்த மானிட என்று கேட்டனர் எஸ் அவர்களிடம் இன்னும் சிறிது காலமே ஒளி உங்களோடு இருக்கும் இருள் உங்கள் மேல் வெற்றி கொள்ளாதவாறு ஒளி உங்களோடு இருக்கும்போதே நடந்து செல்லுங்கள் இருளில் நடப்பவர் எங்கே செல்கிறார் என்பது அவருக்கு தெரியாது ஒளி உங்களோடு இருக்கும் ஒளியை ஏற்றுக்கொள்ளுங்கள் அப்போது ஒளியை சார்ந்தவர்கள் ஆவீர்கள் என்றார் இப்படிச் சொன்னபின் பின் இயேசு அவர்களிடமிருந்து மறைவாகப் போய்விட்டார் அவர்கள் முன் இயேசு இத்தனை அரும் அடையாளங்களைச் செய்திருந்தும் அவர்கள் அவரிடம் நம்பிக்கை கொள்ளவில்லை ஆண்டவரே நாங்கள் அறிவித்ததை நம்பியவர் யார் ஆண்டவரின் ஆற்றல் யாருக்கு வெளிப்படுத்தப்பட்டது என்ற இறைவாக்கினர் எசாயாவின் கூற்று இவ்வாறு நிறைவேறியது அவர்கள் கண்ணால் காணாமலும் உள்ளத்தால் உணராமலும் மனம் மாறி குணமாகாமலும் இருக்கும்படி அவர்களுடைய கண்ணை மூடச் செய்தார் உள்ளத்தை மழுங்கச் செய்தார் என்பது அவர்களால் நம்ப முடியாத காரணத்தை விளக்கும் எசாயாவின் இன்னொரு கூற்று எசாயா மெசியாவின் மாட்சியை கண்டதால்தான் அவரைப் பற்றி இவ்வாறு கூறினார் எனினும் தலைவர்களில் கூட பலர் இயேசுவிடம் நம்பிக்கை கொண்டனர் ஆனால் வரிசையிருக்க அஞ்சி அவர்கள் அதை வெளிப்படையாக ஒப்புக்கொள்ளவில்லை அப்படி ஒப்புக்கொண்டால் அவர்கள் தொழுகை கூடத்திலிருந்து விளக்கி வைக்கப்படுவார்கள் அவர்கள் கடவுள் அளிக்கும் பெருமையை விட மனிதர் அளிக்கும் பெருமையையே விரும்பினார்கள் தீர்ப்பு அளிப்பது இயேசுவின் வார்த்தை இயேசு உரத்த குரலில் கூறியது என்னிடம் நம்பிக்கை கொள்பவர் என்னிடம் மட்டுமல்ல என்னை அனுப்பியவரிடமே நம்பிக்கை கொள்கிறார் என்னை காண்பவரும் என்னை அனுப்பியவரையே காண்கிறார் என்னிடம் நம்பிக்கை கொள்பவர் இருளில் இராதபடி நான் ஒளியாக உலகிற்கு வந்தேன் நான் கூறும் வார்த்தைகளை கேட்டும் அவற்றை கடைப்பிடியாதவருக்கு தண்டனை தீர்ப்பு வழங்குபவன் நான் ஏனெனில் நான் உலகிற்கு தீர்ப்பு வழங்க வரவில்லை மாறாக அதை மீட்கவே வந்தேன் என்னை புறக்கணித்து நான் சொல்வதை ஏற்றுக்கொள்ளாதவருக்கு தீர்ப்பளிக்கும் ஒன்று உண்டு என் வார்த்தையே அது இறுதி நாளில் அவர்களுக்கு அது தண்டனை தீர்ப்பு அளிக்கும் ஏனெனில் நானாக எதையும் பேசவில்லை என்னை அனுப்பிய தந்தையே நான் என்ன சொல்ல வேண்டும் என்ன பேச வேண்டும் என்பது பற்றி எனக்கு கட்டளை கொடுத்துள்ளார் அவருடைய கட்டளை நிலை வாழ்வு தருகிறது என்பது எனக்கு தெரியும் எனவே நான் சொல்பவற்றையெல்லாம் தந்தை என்னிடம் கூறியவாறே சொல்கிறேன்